நீலகிரி மாவட்டம் என்றாலே முதலில் நம் நினைவுக்கு வரும் இடம் Ooty. ஆனால் Ooty யில் இருந்து 80 கிலோமீட்டர் தூரத்தில் முதுமலை புலிகள் காப்பகத்தின் அடர்ந்த காடுக்குள் மறைந்து கிடக்கும் ஒரு சிறிய கிராமம் பென்னா. பென்னாவிற்கு செல்ல 4 கிலோமீட்டர் அடர்ந்த காடு வழியாக நடந்துதான் போக வேண்டும். சுமார் 100 வீடுகள் கொண்ட இந்த கிராமத்தில் மாலை 7 மணிக்கு பிறகு யாரும் வெளியே நடமாட முடியாது. புலிகள் ஆடு மாடுகளை அடித்து செல்வதும் காட்டு யானைகளின் கூட்டம் ஊரை கடந்து போவதும் அங்கே சாதாரண நிகழ்வு. Pandalur தாலுகாவின் ஒவ்வொரு கிராமத்திலும் சுய உதவிக்குழு மூலம் சேவையை தொடங்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள் சேவா பாரதியின் செயலாளர்கள் விஜயனும் உன்னிகிருஷ்ணனும். ஆனால் பென்னாவில் யாரும் ஒத்துக்கொள்ளவில்லை, விழிப்புணர்வு இல்லை. அப்படி இருந்தாலும் மனம் தளரவில்லை. மீண்டும் மீண்டும் கிராமத்துக்கு சென்றனர். அவ்வாறே 12 பெண்கள் கொண்ட ஒரு சுய உதவிக்குழு உருவானது. வங்கி கணக்கு திறக்க வேண்டியதால் உங்களில் யார் படித்தவர்கள் என்று கேட்டார் பொறுப்பாளர்கள். ஒரு பெண்மணி எழுந்தார். என் பெயர் சுசிலா. எங்கள் கிராமத்தில் படித்தது நான் மட்டுமே. எத்தனை வரை படித்துள்ளீர்கள்? 3ஆம் வகுப்பு. எனக்கு கையெழுத்து மட்டும் போட தெரியும். அந்த குழுவில் சுசிலாவை தவிர மற்ற எல்லாரும் பெருவிரல் ரேகையே பதிவு செய்ய வேண்டியிருந்தது. அது விஜயன் மற்றும் உன்னிகிருஷ்ணனின் மனதை ஆழமாக தொட்டது. அவர்கள் உறுதி கொண்டனர், இந்த கிராமத்தில் ஒவ்வொருவராலும் படிக்கவும் எழுதவும் தெரிந்தாக வேண்டும். சேவாபாரதியின் விடாத முயற்சி தொடங்கியது. இரவு பள்ளி, முதியோர் கல்வி, குழந்தைகளுக்கான பயிற்சிகள் ஒன்றொன்றாக மாற்றம் மலர ஆரம்பித்தது. 10 ஆண்டுகள் கழித்து இன்று பென்னாவில் கல்வி தான மையம், பண்பாட்டு வகுப்புகள், சிறார் சேமிப்பு குழு, பஜனை மண்டலி, முதியோர் கல்வி எல்லாம் அந்த கிராம மக்களே தாங்களே நடத்துகிறார்கள். முன்பு விழிப்புணர்வு இல்லாத கிராமம் இன்று மாற்றத்தின் விளக்கேற்றி நிற்கிறது. தொலைதூர கிராமமா, காடு நடுவிலா, பாதை இல்லாத இடமா, எதுவாக இருந்தாலும் சேவை செய்ய மனம் இருந்தால் அங்கு மாற்றம் மலர முடியும். பென்னாகிராமம் அதற்கு நேரடி சாட்சி.